ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை லூக்கா சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சகேயுனுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு காரியம் இந்த இடத்தில் நாம் வாசித்து அந்த காரியம் ஸ்தோத்திரம் இப்படியாக அது முடிகிறது. அவனை ஆபிரகாமின் சந்ததியாக, ஆபிரகாமின் பிள்ளையாக, ஆபிரகாம் கூடிய ஆசீர்வாதத்துக்குரியவனாக ஆண்டவர் சகேயுவை மாற்றுகிறார். காரணம், சகேயுனுடைய வாழ்க்கையில் வந்ததான ஒரு மாற்றம், ஒரு மனமாற்றம் என்று சொல்லலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் வாழ்க்கையில் எதை இழந்தானோ அதை கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில மீண்டும் கொடுத்தார். அதை கண்டுபிடிப்பதற்கு கர்த்தர் உதவி செய்தார். ஒரு காட்டத்தி மரத்தின் மேலே ஏறி இருந்து அவன் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று அவன் ஆசையாய் அவன் இருந்த பொழுது இயேசு அவனிடத்தில் வந்து நின்று, இன்றைக்கு உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அவன் இறங்கி வந்து, இதற்காகத்தானே நான் இவ்வளவு நாள் அவர் எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க ஆசையாயிருந்தேன். என் வாழ்க்கையில அந்த இழந்து போன அந்த பிரசன்னத்தை, இழந்து போன அந்த தேவனுடைய மகிமையை, அந்த தேவனோடு உள்ள அந்த உறவை நான் மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறதே என்று அவன் தன்னுடைய உள்ளத்தில் ஒரு மனம் மாறுதலையும் அவன் கண்டான். கண்டு அவன் சொல்லுகிறான், ஸ்தோத்திரம், நான் எதையெல்லாம் என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், எதையெல்லாம் அநியாயமாய் வாங்கினேனோ அதையெல்லாம் நான் திரும்பி கொடுக்கிறேன் என்று சொன்ன பொழுது கர்த்தர் சொன்னார், இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறான், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் இயேசு வந்தார் என்று. சகேயு தன்னுடைய வாழ்க்கையில் இழந்து போன இயேசுவை, இழந்து போன தேவனுடைய பிரசன்னத்தை, இழந்து போன தேவனுடைய அன்பை, இழந்து போன தேவனுடைய மகிமையை, இழந்து போன தேவனுடைய மகத்துவத்தை, இழந்து போன மனமாற்றத்தை, இழந்து போன அந்த ஆசீர்வாதத்தை அவன் மீண்டும் தேவனால் பெற்றதை போல இந்த காலவெளியில கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் இழந்து போன எல்லா காரியங்களையும் உங்களுக்கு மீண்டும் புதுப்பித்து கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இயேசுவை பார்ப்பதற்கு, இயேசுவை தேடுவதற்கு, அவரோடு நேரம் செலவிடுவதற்கு நம்முடைய இருதயத்தில் நாம் நேரம் ஒதுக்கினால், நம்முடைய இருதயத்தில் நாம் வாஞ்சையோடு இருந்தால், தேவனோடு ஸ்தோத்திரம் கூட ஒரு உன்னதமான வாழ்க்கை கட்டப்படுவதற்கு ஒரு விருப்பத்தோடு நாம் இருப்போமானால், சகேயுனுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்ததை போல நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் செய்ய அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இழந்து போன எல்லா மகிமையையும் ஆசீர்வாதத்தையும் மேன்மையையும், இழந்து போன ஆதியிலிருந்து தேவனுடைய அன்பையும், ஒரு காலத்துல நான் இப்படி இருந்தேன் பாஸ்டர், ஆனா எப்படியோ நான் அது வந்து என் கையை விட்டு போயிருச்சு, நான் இழந்துட்டேன். எதெல்லாம் நீங்க இழந்தீங்களோ அதெல்லாம் மீண்டும் தருவதற்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார், வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை தேடுங்கள், தென்படுவார். இழந்த சகல நன்மைகளையும் மீண்டும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. கிருபையின் பிரசன்னம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிறைந்திருப்பதாக, சூழ்ந்திருப்பதாக. இழந்து போன நன்மைகளும் மேன்மைகளும், இழந்து போன ஆசீர்வாதங்களும், இழந்து போன சகலவற்றையும் உம்முடைய பிள்ளைகள் மீண்டும் பெற்று அனுபவிக்க கர்த்தர் நீர் உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை கூடவே இருக்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.